ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். மகர லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். நவம்பர் 9 முதல் நவம்பர் 18 வரை. முதல் நாள் நவம்பர் 9 ஞாயிற்றுக்கிழமை 6ஆம் வீட்டில் மிதுன ராசியில் சந்திரன் திருவாதிரை நட்சத்திரத்தில் போகிறாரு. அதனால் இன்றைய பலன்களை நமக்கு 2ஆம் வீட்டில் இருக்கிற ராகு தன்னுடைய நட்சத்திரம் குரு பூரட்டாதி 1ஆம் பாதத்தில் ராகு இருக்கார். அதே மாதிரி சனியினுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் வேலை சார்ந்த விஷயங்கள், பணம், பொருள் ஈட்டுவது இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்குது. சேமிப்பு நன்றாக இருக்குது. தொழில் பலம் நன்றாக இருக்குது. ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா ஆர்டர்கள் கிடைக்கிறது, அதன் மூலமாக நமக்கு வருமானம் வர்றது, உத்தியோகத்திலையும் அங்கீகாரம் கிடைக்கிறது. நல்லா இன்வால்மெண்ட் ஆகி நம்மளுடைய வேலைகளை நிறைவேற்றுவது சிறப்பாக இருக்கிறது. நவம்பர் 10ஆம் தேதி திங்கட்கிழமை புனர்பூச நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம். இப்போ குருச்சந்திர யோகம் ஏற்படுகிறது. சந்திரன் குருவாக நட்சத்திரத்தில் இருக்கும்போது குருவும் குருவனுடைய புனர்பூசத்திலேயே இருக்கார். இப்போ சனி கிரகம் நமக்கு 3ஆம் வீட்டில் அவரும் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. 2ஆம் வீட்டில் இருக்கிற ராகுவும் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. இத்தனை கிரகங்கள் இன்றைக்கு ஒட்டுமொத்த பலன்களை தர்றாங்க. அதனால் உளவியல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் சுப காரியங்களுக்கும் நன்றாக இருக்கிறது. பண வரவுக்கும் தொழிலுக்கும் உத்தியோகத்துக்கும் நன்றாக இருக்கிறது. நவம்பர் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பூச நட்சத்திரம். 7ஆம் வீட்டில் சந்திரன் தன்னுடைய சொந்த வீட்டில் சனியினுடைய நட்சத்திரத்தில், சனி 3ஆம் வீட்டில் குரு ஸ்டாரில் இருக்கார். குரு நட்சத்திரத்திலையும் செவ்வாயினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கார். செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கி எடுத்த காரியங்கள் வெற்றி, தொழில் கூட்டாளிகள் மற்றும் தொழில் கஸ்டமர்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன், நாம் செய்யக்கூடிய காரியங்களில் அடுத்தடுத்த முன்னேற்றங்கள், புதிய தொழில்நுட்பங்களை கையாளுவது, புதிய அணுகுமுறைகளை கையாள்வது, ஒரு சிலருக்கு இடமாற்றத்தோடு கூடிய நன்மைகள், இதெல்லாமே நல்லாயிருக்கு. நவம்பர் 12ஆம் தேதி புதன்கிழமை ஆயில்ய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். இப்போ நமக்கு லாபஸ்தானத்தில் புதன் செவ்வாய் கூட சேர்ந்து சனி நட்சத்திரத்தில் இருக்கார். சனி 3ல் இருக்கார். அனைத்து விதமான தொழில்களையும் திருப்தி உண்டாகும், வளர்ச்சிகள் கிடைக்கும், லாபங்கள் கிடைக்கும், உறவுகளுக்கும் நல்லா இருக்கும். சுபகாரியங்கள், திருமணம் போன்ற சுபகாரியங்களை நடத்துவதற்கும் சாதகமாக இருக்கும். மனசுக்கு ஒரு இனிமையான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். நவம்பர் 13ஆம் தேதி வியாழக்கிழமை மக நட்சத்திரம்.
இப்போ வந்து 8ஆம் வீட்டுக்கு சந்திரன் வர்றார். இதுதான் உண்மையான சந்திராஷ்டமம். இந்த நாளில் வந்து நம்ம புது காரியங்கள் பண்ணக்கூடாது. ஏன்னா மக நட்சத்திரத்துக்கு அதிபதியான கேதுவுமே 8லேயே இருக்கார். அதனால் கவனமாக இருக்கணும். கேது சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால உழைப்பு மூலமாகவே கொஞ்சம் களைப்பு, அதாவது அதிகமான ஒர்க்லோடு, அதன் மூலமாக நம்ம கொஞ்சம் டயர்டாகிறது இருக்கும். ஒரு வேலைக்கு 2 வேளை தாமதமாக செய்கிறது, இது மாதிரி பிரச்சனைகள் நடக்கும். பட் வந்து வேலையை கெடுக்காது. வேலையில் வந்து ஒரு அதிகமான வேலை பழுவை கொடுக்கும். நவம்பர் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பூரம் நட்சத்திரம். இப்போவும் 8ல் தான் சந்திரன் இருக்கார். சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் நமக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் ராகுனுடைய நட்சத்திரத்திலையும் கேதுனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கார். அதே போல் கேது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ கேது 8ல் இருக்கிறதும் இன்னைக்கு வெளிவிளைவாக வேலை செய்யும். சுக்கிரன் 10ல் இருக்கிறதும் கேதுனுடைய தொடர்பில் இருக்கிறதும் ஒர்க்கில் வந்து ஒரு டைட் ஒர்க்கு போய்கிட்டு இருக்கும். அதில் தேவையில்லாத ஒரு தாமதமாகிறதோ அல்லது ஸ்ட்ரெஸ் ஆகிறதோ, ஒர்க்கு வந்து ஹார்டாக இருக்கிறதோ, சீக்கிரம் முடியாமல் ஒரு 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 மாதிரியான அவஸ்தையை கொடுக்கறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. நவம்பர் 15ஆம் தேதி சனிக்கிழமை உத்தர நட்சத்திரம். ஒரு பாதம் சிம்மராசிலையும் 3 பாதம் கன்னிராசியிலும் இருக்குது. 9ஆம் வீட்டில் இருக்கிற சந்திரன் சூரியனைப் போல செயல்படுகிறார். சூரியன் நமக்கு 10ஆம் வீட்டில் குருவினுடைய நட்சத்திரத்திலையும் அதே சூரியனுடைய உபநட்சத்திரத்திலுமே இருக்கிறனால இன்றைக்கி தொழில் பலம் நல்லா இருக்குது. பதவி உயர்வு, வளர்ச்சிகள் இதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்குது. இன்றைக்கு செய்யக்கூடிய காரியங்கள் நமக்கு வெற்றி பெறும். நம்மளுடைய அந்தஸ்து கௌரவத்தை நிலைநிறுத்தும். நவம்பர் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அஸ்த நட்சத்திரம். 8ஆம் வீட்டில் இருக்கிற சந்திரன் 9ஆம் வீட்டில் இருக்கிறதுனால பலத்தோடு இருக்கார். இன்னைக்கு சுப காரியங்கள், கோயிலுக்கு போகிறது, பூர்வீக சம்மந்தப்பட்ட காரியங்களில் ஈடுபடுறது, மேல் படிப்பு சம்மந்தப்பட்டது, தந்தை வர்க்கம் சம்மந்தப்பட்டது, பிறரோடு பழகுவது, ஒரு ஒரு நல்ல குதூகலமாக இருப்பது, என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கிறது மற்றும் அனைத்து விதமான கலைத்திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நல்ல நாள். நவம்பர் 17ஆம் தேதி திங்கட்கிழமை சித்திரை நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். 2 பாதம் கன்னிராசியில் இருக்குது மதியம் 3:34 வரைக்கும். அதுக்கப்புறம் 2 பாதம் துளாராசிக்கு சந்திரன் மாறிடுவார். இன்றைய பலனை தருபவர் செவ்வாய். அவர் நமக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். கூட புதனும் சேர்ந்துருக்காரு. அதனால் இன்றைக்கும் நண்பர்கள் வட்டாரங்கள் மற்றும் நமக்கு மனதுக்கு பிடித்த நபர்களோடு பழக்க வழக்கங்கள், குழந்தைகளோடு நல்ல சுபகாரியங்கள் மற்றும் நமக்கு உண்டான திருமண காரியங்கள் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள், அனைத்து விதமான ஒரு மனசுக்கு என்ன எதிர்பார்க்கிறோமோ அதில் வெற்றி கிடைக்கும். நவம்பர் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சுவாதி நட்சத்திரம், துளாராசியில் சந்திரன் போகிறாரு. 10ஆம் இடம் ராகுனுடைய நட்சத்திரம். ராகு 2ஆம் வீட்டில் குருவோட நட்சத்திரத்தில் இருக்கிறது சிறப்பு. இன்னைக்கு தொழில் பலம் நல்லாயிருக்கும். குரு அதிசாரத்தில் 7ல் இருக்கார், குருவோட நட்சத்திரத்திலே இருக்கார். இந்த 2ஆம் வீட்டுக்கும் 7ஆம் வீட்டுக்கும் என்ன கனெக்ஷன் அப்படின்னா, உத்தியோகத்துக்கும் ஒரு தொழில் செய்கிறதுக்கும் ஒரு கஸ்டமர் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் சப்போர்ட் பண்ணுதுன்னு அர்த்தம். அதனால் நல்லது நடக்கும். நவம்பர் 19ஆம் தேதி புதன்கிழமை குருவினுடைய விசாக, மன்னிக்கவும், நமக்கு நவம்பர் 15ஆம் தேதி சனிக்கிழமை உத்தர நட்சத்திரம். இந்த உத்தரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். அதுக்கப்புறம் அஸ்த நட்சத்திரம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சந்திரனுடைய நட்சத்திரம். சுபகாரியங்கள் நன்றாக இருக்கும். திங்கட்கிழமை, அதாவது நவம்பர் 17 திங்கட்கிழமை செவ்வாயினுடைய நட்சத்திரம். இந்த செவ்வாய் என்பது நமக்கு 2 இடத்துல இருக்குது, கன்னியிலையும் இருக்குது, துலாத்துலேயும் இருக்குது. செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால மனமகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்பு. நவம்பர் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சுவாதி நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரம். இப்போ ராகு குருவை போல செயல்படுகிறார். குருவும் 7ஆம் வீட்டில் இருக்கார், 2ஆம் வீட்டில் இருக்கிற ராகு குரு நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இது பேலன்ஸ் பண்ணி போகும். அகம் சார்ந்த நன்மைகள், புறம் சார்ந்த நன்மைகள், வேலை சார்ந்தும் நமக்கு நல்லா இருக்கும், உறவுகள் சார்ந்தும் நல்லா இருக்கும். இந்த 10 நாட்களுமே மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் தனஸ்தானத்தில் இருக்கிற ராகுனுடைய அமைப்பு சிறப்பாக இருக்குது. 7ஆம் வீட்டில் இருக்கிற குருவும் நமக்கு சிறப்பை தருகிறார். அதே மாதிரி லாபஸ்தானத்தில் 2 கிரகம் இருக்கிறதும் நன்மையாக இருக்குது. தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் சூரியன் இருக்கிறதும் சிறப்பாக நன்மைகளை தருகிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.